சாய்ந்து கிடக்குது மின் கம்பம், சாய்ந்து கிடக்குது மின் கம்பம், எரியாத தெரு விளக்கு எல்லா பக்கமும் இருக்குது. ஊரெல்லாம் நாறுதுங்க, ஊரெல்லாம் நாறுதுங்க. குடிக்கிற தண்ணீரை வித்துட்டான் வெளிநாடு கம்பெனிக்கு. எடப்பாடி அரசே ராஜினாமா செய். நமக்கு வழங்க வக்கில்லா தாரை வார்த்து கொடுத்துட்டான் வெளிநாட்டு கம்பெனிக்கு, வெளிநாட்டு கம்பெனிக்கு தாரை வார்த்து கொடுத்துட்டான். கூறு போட்டு கொடுத்து விட்டு கும்மாளம்தான் அடிக்கிறான். புதிய வரிகளை தடை செய். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அவர்கள் குடியிருக்கிற வாடகை குடியிருப்பவர்களுக்கும் சரி, அன்றாடம் இன்றைக்கு மக்களுடைய அனைத்து பகுதிக்கும் இந்த வரி உயர்வு என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தப்படும்.
இதுவரை மாநகராட்சி தோன்றிய காலத்தில் இருந்து நூறு சதவீத வரி இருப்பு வரி விதிப்பு என்பது இதுவரை எந்த அரசும் செய்தது கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு வரி சுமையை மக்கள் மீது எடுத்து வைத்திருக்கின்றார்கள்.
ஆகவே இந்த நிலையெல்லாம் போக்குவதற்கு இந்த அரசு உடனடியாக இந்த நூறு சதவீத வரியை ரத்து செய்ய வேண்டும் என்றும் கூறியும், இது போல ஒரு மக்களுடைய மனதை எண்ணங்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த அதிமுக அரசை விரைவில் வீழ்த்துவதற்காகவும் இங்கிருக்கின்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த அரசு ராஜினாமா செய்யும் வரை போராட வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆகவே இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமின்றி, அதை போலவே இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு யாரிடத்திலும் கருத்து கேட்காமல் மக்களுடைய வரிப்பணத்திலே செயல்படுத்தக்கூடிய குடிநீர் பராமரிப்பு பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் சுமார் இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு பிரான்ஸ் நாட்டு பன்னாட்டு நிறுவனமான சூயஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு இருபத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
நன்றி, வணக்கம்.
ஆகவே இதை கண்டித்தும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அடுத்தபடியாக மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் அண்ணன் நந்தகுமார் அவர்கள் உரையாற்றுவார்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே, பழி வாங்காதே. கூடுதல் வரி தேவையா? கூடுதல் டெபாசிட் தேவையா? கூடுதல் டெபாசிட் தேவையா? புடுங்காதே, புடுங்காதே. தண்ணீர் வசம், தனியார் வசம் தண்ணீரை தாரை வார்த்த வேலுமணியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.